வணக்கம் மக்களே. ஊற வைத்த வால்நட் பருப்பு வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? ஸோ வாங்க தெரிஞ்சுக்கலாம். முந்திரி, வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற பருப்பு வகைகளை தினமும் சாப்பிட்றதன் மூலம் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் உண்டாகும். உடலுக்கு தேவையான ஆற்றலையும் போதிய புரத சக்தியும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லா வகை நட்ஸ்களையும் விட சற்று சுவையிலும் ஆரோக்கிய விஷயத்திலும் வந்து வேறுபட்டது வால்நட் மற்றும் அக்ரூட் பருப்புகள் தான். இது உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை கரைத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் முதலிடத்தை பிடிக்குது அப்படின்னு வந்து நான் சொல்ல ஆய்வுகள் சொல்லுது. இந்த வால்நட் என்னும் அக்ரூட்டை ஊற வைத்து காலையில் சாப்பிட்றது இன்னும் கூடுதல் நன்மைகளை தரும். இது குறித்து இந்த ஒரு தொகுப்பில் நம்ம விளக்கமாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வால்நட் அப்படின்றது அக்ரூட் பருப்பில் மிக அதிக அளவிலான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்கு. அதே போல் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் வந்து இருக்குது. குறிப்பாக பாலிஃபெனால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மிக அதிகம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பை எளிதில் கரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. மற்ற நட்ஸ் வகைகளை விட கசப்பாக இருக்கும். எனவே இதன் சுவை பிடிக்காதவர்கள் தேனில் வந்து கலந்து சாப்பிடலாம். ஊற வைத்து சாப்பிடும்போது சகிப்பு தன்மையெல்லாம் வந்து இருந்தாலும் நமக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து கொழுப்பு ஜீரோ கிராம், சோடியம் ஜீரோ புள்ளி இரண்டு மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி நாற்பத்தி ஒரு மில்லிகிராம், புரத சத்து பதினைந்து gram, vitamin A, vitamin D, vitamin B twelve மற்றும் கால்சியம் போன்ற சக்திகள் இந்த வால்நட்டில் அதிகமாகவே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வால்நட்டில் இருக்கக்கூடிய புரத சக்திகள் மற்றும் வைட்டமின் சக்திகள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தை அதிகரிக்கும், மூளை ஆற்றலை நன்றாக வந்து செயல்பட தூண்டுது. அதனால் வளரும் குழந்தைகளுக்கு இந்த வால்நட்டை தினமும் ஐந்து வீதம் காலையில் எழுந்ததும் சாப்பிட கொடுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதியை போக்கி நினைவு திறனை வந்து அதிகரிக்கும் ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தினமும் ஊற வைத்த வால்நட்டை வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சாப்பிட்றதன் மூலம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க முடியும். அதோடு வால்நட் வந்து பார்த்திங்கன்னா கணைய புற்றுநோயின் அபாயத்தை தடுப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்திருக்கு. ஆகவே புற்றுநோயின் தாக்கத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் தினமும் வால்நட்டை தவறாமல் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அக்ரூட் பருப்பில் அதிக அளவிலான புரத சத்தும் வந்து நல்ல கொழுப்பு இருப்பதனால இது உடலுக்கு அதிகப்படியான ஆற்றலை கொடுக்குது. வால்நட்டை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கலாம். இதனால் நம் உடலை எந்த ஒரு நோய் தொற்றுகளும் நம்மளை வந்து தாக்காது, ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய உடலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் இரவில் வந்து தூக்கமின்மை பிரச்சனையால் வந்து அதிகம் அவஸ்தைப்படுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் மாற்றி வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னே சொல்கிறாங்க.
ஸோ அவங்க சத்து வாய்ந்த உணவுகள்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியம் நிறைந்த உணவுகளை தான் வந்து பயன்படுத்தியே ஆகணும். அதனால் ரொம்ப ஆரோக்கியமான உணவுகள்லாம் இந்த நட்ஸ் வகைகள், வால்நட்லாம் வந்து அதில் அடங்கிடும். தினமும் ஒரு வால்நட், அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பேரிச்சம்பழமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து புரதம் நிறைந்த, கால்சியம் நிறைந்த இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய மூளை நல்லா வேலை செய்யும் ஆற்றலும் இருக்கும். இந்த அக்ரூட் பருப்பு மூளைக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.